ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, லாஸ்ட் எபிசோடில் நாம் எதை குறித்து பார்த்தோம்? ஆமாம், ஆசரிப்பு கூடாரம் எப்படி இருக்கும் அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம்ல. ஓகே, இந்த வார எபிசோடில் நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் தெரியுமா? யூதர்களுடைய 5 பலிகளும் மற்றும் நமக்காக பலியான இயேசு கிறிஸ்துவும் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஓகே, பலினா என்ன? ஆமாம், கோவிலில் ஆடு மாடு கோழி எல்லாம் பலியிடுறாங்கல்ல, அது எதுக்கு பண்ணுவாங்க? தோஷம் நீங்கணும், நேர்த்திக்கடன் செய்யணும்னு சொல்லிட்டு செய்வாங்கல்ல. இது எல்லாமே முன்னாடி காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் சொன்னபடி பலி செலுத்தி வந்தாங்க. இப்போ பண்ணுறது எல்லாமே அப்போ உள்ளவங்க ஃபாலோ பண்ணதால தான் வந்தது தெரியுமா? ஓகே, இந்த பலி எதுக்காக இஸ்ரவேல் மக்கள் செய்தாங்க தெரியுமா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறதுக்கும் அவங்க பாவ நிவர்த்தியாக அடைகிறதற்கும் இந்த பலிகளை செலுத்தி வந்தாங்க. இந்த பலிகள் முக்கியமாக 5 வகையாக இருக்குது. 1 சர்வாங்க தகன பலி, 2 போஜன பலி, 3 சமாதான பலி, 4 பாவ நிவாரண பலி, 5 குற்ற நிவாரண பலி. இந்த 5 பலிகளில் 4 பலி ரத்தம் சிந்துறதா இருக்கும். ஆடு மாடு புறா அப்படின்னு சொல்லிட்டு பலி செலுத்துவாங்க. அதில் ஒரு பலி, அதாவது போஜன பலி. அந்த பலியில் பார்த்தீங்கன்னா அதில் தானியம், மாவு, ஒலிவ எண்ணெய், தூப வர்க்கம் அப்படிப்பட்ட காரியம்தான் இருக்கும். இந்த பலிகள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, எதுக்காக இவங்க இந்த பலிகளை செலுத்துவாங்க அப்படின்றத பார்ப்போமா? ஓகே, வாங்க பார்க்கலாம். ஓகே, முதல்ல சர்வாங்க தகன பலி. சர்வாங்க தகன பலி எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அறியாமல் செய்ததான பாவத்திற்கு இந்த சர்வாங்க தகன பலி பயன்படுத்துவாங்க. ரெண்டாவதாக இந்த போஜன பலி எதுக்கு செலுத்துவாங்க அப்படின்னா, ஆண்டவர் செய்த நன்மைகளையும் அவர் பத்திரமா நம்மளை பார்த்து பராமரித்து நம்ம வந்தாரே அப்படின்னு சொல்லி நினைத்து அவங்க பலி செலுத்துவாங்க. மூன்றாவதாக சமாதான பலி. இந்த பலி எதுக்குன்னா, ஒற்றுமை ஐக்கியப்படுத்துறதற்கும் நன்றி செலுத்துவதற்காகவும் இந்த பலியை செலுத்தினாங்க. நான்காவதாக பாவ நிவாரண பலி. தான் செஞ்ச பாவத்தை எல்லாத்தையுமே சுத்திகரிப்பு செய்வதற்காக, தன்னை சுத்திகரித்து கொள்வதற்காக இந்த பலிகளை செலுத்துவாங்க. ஐந்தாவதாக குற்ற நிவாரண பலி. சமரசமாகிறதுக்காக, நம்ம தவறுகளை செஞ்சதை ஆண்டவர் நமக்கும் உள்ளது அந்த இதெல்லாமே சரியாகணும் அப்படின்றதுக்காக சமரசமாகிறதுக்காக இந்த குற்ற நிவாரண பலியை செய்து வந்தாங்க. இந்த 5 பலிகள்லையுமே பார்த்தோம் அப்படின்னா, அதில் நான் சொன்ன மாதிரி 4 பலிகளில் அதை காளை, வெள்ளாடு, புறா, அதாவது ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் பலி செலுத்தி வந்தாங்க. வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, புறா குஞ்சுகள் என்ன பண்ணுவாங்க, புறாக்களையும் புறா குஞ்சுகளையும் பலியிடுவாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்து வந்தாங்க. ஓகே, இப்படி பலிகளை செலுத்தி வந்தாலுமே மக்கள் செய்கிற பாவங்கள் குறையவே இல்லை. ஸோ ஆண்டவர் இந்த பூமிக்கு வரணும்னு தீர்மானம் பண்ணாங்க. இந்த பூமியில் பிறந்து வளர்ந்து நமக்காக தப்பே செய்யாத ஏசப்பா அந்த ஆட்டை போல் பலியாக மாறினாங்க. நமக்கு சமாதானத்தை, நிம்மதியை தர்றதுக்கு, சந்தோஷத்தை தர்றதுக்கு, பாவத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்கிறதுக்கு, நம்மளுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்காக ஆண்டவரே என்ன பண்ணார்னா பலியாய் வந்தார். பைபிளில் கூட யோவான் 1:29 சொல்லுது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு ஏசப்பாவை குறித்து சொல்லியிருக்கு. எனவே நமக்காக பலியான ஏசப்பாவை நினச்சி நம்ம ஆண்டவருக்கு உங்களை நீங்கள் ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீங்கன்னா நாமும் நிம்மதியாக வாழ முடியும். அது மட்டும் இல்லை குட்டீஸ், ஆண்டவரோடு கூட எப்பவும் இருக்கிற ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். ஓகேவா குட்டீஸ்? நீங்களும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர் சொன்னபடி நீங்கள் கீழ்ப்படிஞ்சு நடந்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா இந்த நன்மையெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுப்பாரு. ஓகே குட்டீஸ், நீங்களாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்க நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a nice day. Bye bye.